6 இல்லை 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ப்ரோக்ராம், ஒரு ரெக்கார்டிங் வந்து நடக்கும். அந்த வீடியோவோட இருக்கும், பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, நான் அது மாதிரி ரூமில் உட்காந்துருப்பேன். என்ன பண்ணும் அப்படின்னா, சாந்தேவி தான் அந்த பேப்பர் எழுதி வந்து கொடுக்கும். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, ராமகிருஷ்ணன் வந்திருக்காருன்னு சொல்லி, ராமகிருஷ்ணன் யாருன்னு தெரியாது, ராமகிருஷ்ணன் வெளில உட்காந்துருப்பார். ராமகிருஷ்ணன் ரூமுக்குள்ளே வரக்கூடாது. எப்படி ராமகிருஷ்ணன் ரூம்லேயே வரக்கூடாது, வெளியில் உட்காந்துருப்பார். அவர் என்ன பண்ணுவார், பேப்பர் எழுதி கொடுப்பார். பேர் என்ன, ராமகிருஷ்ணனா? ராமகிருஷ்ணன் பிறந்த 3 பேரா? ஆமாம் 3 பேர். அவர் கூட பிறந்தது யார்? ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் வேலை பார்த்துருக்கணுமே, ஆமாம் வேலை பார்த்துருக்காரு. இதெல்லாம் நான் எழுதி கொடுத்துருவேன். இது என்ன பண்ணும், சாந்தியை போய் வெளியில் போய் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வரும் ஒன்று ஒன்றா. அப்போ சார் இதில் வந்து ஒன்றே ஒன்று தான் சார் இது மாதிரி இருக்குது. அவர் இந்த ராமகிருஷ்ண தாத்தாவுக்கு 2 கல்யாணம் இல்லையா? இல்லையே, அம்மாவோட அப்பாவுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்குமே. ஆமாம், அம்மாவோட அப்பாவுக்கு 2 கல்யாணம் இருக்கும். இது என்ன அப்படின்னா, பழக பழக அது வந்துடுங்க. நீங்கள் ஜோதிடம் பார்ப்பது இப்போ ஒரு நிறைய பேர் இந்த ஜோதிடர்கள் இருப்பீங்க, அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்த உடனே அது உங்களை அறியாமலே வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் அதுக்கு வந்து இந்த ஜெயராமட்ட இன்றைக்கி எவ்வளோ 500 ரூபா கொடுங்கணுன்ட்டு சொல்லக்கூடாது. ஜெயராமனுக்கு வழி கிடைக்கணும்னு சொல்லணுமே தவிர ஜெயராமன் கட்டம் கொடுக்கல. ராசி கட்டம் கொடுத்துட்டா, டேட்டா பார்த்து டைம் பார்த்து கொடுத்துட்டா நம்ம ஈஸியாக போகலான்னு சொல்லிடலாம். அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 120க்குள்ளே ஒரு பிரச்சனை எடுத்துருக்குறோம். ஒரு உதாரணமாக வந்து 30க்குள்ளேருந்து 40, 30லேருந்து 40 வந்திருக்காரு. 30லேருந்து 40 அப்படின்னு 4 கட்டம். 4வது கட்டம் அப்படின்னா என்ன சொல்லுவோம், வீடு வண்டி வாங்கணும். இது இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு வரும் கிளாஸ். 4வது கட்டம் என்ன, உங்களுக்கு வீடு வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க ஒருத்தர், 30 வயசு, 31 வயசுலேருந்து 40 வயசு. இல்லையே, நீங்கள் தொழில் மாறலான்ட்டு வந்திருக்கீங்க, வேலையில் ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்த்து வந்திருக்கீங்க. சரியா? ஆமாம் சரி. 41லேருந்து 50 ஒருத்தர் வந்திருக்கீங்களே, நீங்கள் இப்போ ப்ரொமோஷன் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்களை வெளியூரில் படிக்க வைக்கிறத நீங்கள் கேட்குறீங்க. ஆமாம் கரெக்ட். இது உங்களை அறியாமலே நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. இதுதான் நம்ம முதல் 2 நாள் கிளாஸே தான் வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய கிளாஸ். ஒருத்தரோட வயது சொன்ன உடனேயே நீங்கள் வந்து இதுதான் கேள்வி. அப்போ ஒருத்தர் 10 வயசுக்குள்ளே வந்தால் என்ன நடக்கும்? 10 வயசுக்குள்ளே ஒரு ஜாதகம் நோட்டை தூக்கிட்டு வந்தால் உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்போம். 11 வயசுலேருந்து என்ன பண்ணுவோம், 20 வயசு வரையும் படிப்பு பற்றி கேள்வி இருக்கும். எங்க 12 வயசுலாம் படிப்பான், 18 வயசுலாம் நல்லா படிப்பு படிக்கணும். 21 வயசுலேருந்து 30 வயசு என்ன, அப்போ தான் கல்யாணம் நடக்கும், அப்போ தான் போட்டித் தேர்வு எழுதுவாங்க.
31லேருந்து 40 என்ன பண்ணும்? வேலை கிடைக்குதா? நல்ல வேலை கிடைக்குமா? நல்ல தொழில் பண்ணலாமா? நல்ல வீடு கட்டலாமா? நல்ல பங்களா கட்டலாமா? நல்ல சுகமாக வாழ்க்கை வாழலாமா? 41ல 50 குழந்தைகளுக்காக வாழக்கூடிய காலகட்டம். ஐயா பிள்ளை படிக்க வைக்கணும், பிள்ளைக்கு அது பண்ணணும், பிள்ளைக்கு இப்படி பண்ணணும், பிள்ளைய வந்து அப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பிள்ளைக்கு இப்படி செய்யணும். 51லேருந்து 60, இந்த 51லேருந்து 60 பிள்ளைக்கு படிப்புக்காக கடன் வாங்குறது. அப்படி கடன் வாங்கணும், இப்படி கடன் வாங்கணும், இல்லை நோய் வாய்ப்படுறது, கடன் வர்றது, ஏதாச்சும் தேவையில்லாம பிரச்சனை வர்றது, இப்படி தான். வந்தோடனே வந்து ஒருத்தரோட வயதை சொன்னோடனே கணக்கு பண்ணிடலாம். இல்லைங்க ஒரு பேரை சொன்னோன்னே கணக்கு பண்ணிடலாம். இப்போ உதாரணம் ஒரு பேர் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு பேர் எடுத்துட்டோம். இப்போ கடைசியாக அந்த பேர் தான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஒன்று உங்களுக்கு வந்து என்னையா Dhanusu ராசியா ரிஷப ராசியா ரிஷப லக்னமா? ஆமாம், ரிஷப லக்னம் இல்லை Dhanusu ராசி. ராமங்கிற வார்த்தை எங்கே வரும்? Dhanusu ராசி வரும். கிருஷ்ணனுங்கிறது எங்கே வரும்? ரிஷப ராசி, ரிஷப லக்னம் வரும். இதுவா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாரு. இது ஒரு கணக்கு இருக்குது. இல்லை நீங்கள் 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேஷத்துலேருந்து Mesham, Rishabam, Mithunam, Kadagam, Simmam, Kanni, Thulam, Vrichigam, Dhanusu, Makaram, Kumbam, Meenam 12 ராசி கட்டங்களை ஒரு லக்கணம் பிரசன்ன லக்கணமாக போட்டு பலன் சொல்கிறது ஒரு பக்கம். 1லேருந்து 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்ல சொல்லி சொல்கிறது ஒன்று. இல்லைங்க ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு மாதத்தோட பேரை சொல்லுங்கள் சொல்லிவிடலாம். சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி, இது இந்த 12 மாதத்துக்குள்ள ஒரு பேர் சொல்லுங்கள். சித்திரை அப்போ 1ன்னு எடுத்துக்கலாம். இப்படி பிரசன்ன முறைகள் 1000 இருக்குங்க. சரி, இவர் என்னையா இப்போ இவர் வரும்போது நான் என்ன பண்ணுவேன், இவருக்கு லக்கணமாக என்ன பார்த்துக்குவேன் அப்படின்னா, இவருக்கு வந்து துலா லக்கணம் போட்டுக்குவேன். துலா லக்கணம் எப்படி போட்டிங்கன்னு எனக்கு தான் தெரியும். இல்லை இவர் மேஷ லக்கணமாக இருக்கணும். அப்போ துலா லக்கணம் மேஷ லக்கணம் போட்டு ஒரு பதில் சொல்கிறது ஒன்று. அப்போ கணித முறைகள் இங்கே 1000 இருக்குது. அப்போ வர்றவங்களோட வந்தோடனே எப்படி சொல்லிவிடலாம், 2 நிமிஷத்தில் சொல்லிவிடலாம். ஆனால் நம்ம வந்து இது இப்போ தான் நடக்கும், ஒரு அறுதியிட்டு சொல்லக்கூடிய நிகழ்வு தான். நான் தான் சொல்லல, நான் இப்போ இது வந்து இதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்கள்ட்ட கேட்டால் தெரியும். பேர் வச்சுட்டே நான் பலன் சொல்லிடுவேன். ஆனால் ஒரு அறுதியிட்டு 2022 2024 உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கோல்டன் பீரியட், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ 2009லேருந்து 2019 வரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. 2019லேருந்து 2029 10 வருஷ காலம் உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ ஒரு அறுதியிட்டு இந்த காலத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டு. அப்போ காலத்தை அறுதியிடணும் அப்படின்னா ஜாதகம் வேணும். அப்போ ஜாதகம் வேணும்னா இன்னைக்குள்ள ஜாதகம் வேணும். அதான் AkshayaLagnam.